வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸு, வீட்டில் இருக்க மாக்களை வச்சு அருமையாக ஒரு ஸ்நாக்ஸ். யார் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். கடையில் போய் வாங்குகிற நேரத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து அதே கப்பில் அரை கால் கப்பு வந்து வெள்ளை ரவை, அதே கப்பில் வந்து இட்லி மாவு இல்லை தோசை மாவு, ஒரு நாள் ரெண்டு நாள் மாவு கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். புளிச்ச மாவு சாப்பிட மாட்டாங்க, இது போல் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ மாவை முதல்ல நல்லா கலக்கிக்கலாம். அந்த ரவை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி எடுத்துக்கணும். தேவைப்படுற தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப போயிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கையை வச்சு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரவை, கோதுமை மாவு, இட்லி, தோசை மாவு எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி எடுத்து அவ்வளோதான். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். நம்ம அதுக்குள்ளேயும் பச்சை மிளகா, வெங்காயம் வேணும், காயை வெட்டிக்கலாம். இப்போ வெட்டி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம்தான் இருக்கும். ஜீரகம் போட்டுக்கோங்க, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, வெங்காயம், கேரட் போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் இருந்தால் முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். இதை போட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டு நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்குவோம். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் போட்டு இது போல் நல்லா வடை மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறப்ப எவ்வளோ சூப்பராக இருக்குது. கரண்டிலையும் போடலாம், கையிலையும் கிள்ளி கிள்ளி போடலாம். கிட்ட விருந்த விருந்தாளி வந்துட்டாங்க, ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, டக்குன்னு மாவை போட்டு கலக்கி வெங்காயம் பச்சை மிளகாய் நறுக்கி போட்டு கொடுத்தா கடையில் போய் வாங்குகிற நேரத்துக்குள்ளே வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம். பிள்ளைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸு, இட்லி, தோசை, டிஃபனோட கூட சைடில் வைக்கலாம். அந்த இந்த இது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி அரைச்சி தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் கூட மேலே ஊற்றி சாப்பிட்டா சாம்பார் வடை மாதிரி இருக்கும். டீ காஃபியோடையும் தொட்டு சாப்பிடலாம். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மாவு, தோசை மாவு இருக்கா, புளிச்சு போச்சா கவலை வேண்டாம். இது போல் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். எல்லோரும் எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து பந்தா மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக சொல சொலையாக இருக்குது பார்த்தீங்களா?